Tamil பேசும் அனைவருக்கும் வணக்கம். tamil டெக்குக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இலவசமாக online shopping, gaming, computer, internet, mobiles, gadgets, technology, how to videos, tutorials, tips and tricks அனைத்தும் இலவசமாக காத்திருக்கு. உங்கள் ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் ஃபோனோட லாக் ஸ்க்ரீனை யூஸ் பண்ணி நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு நீங்கள் ஒரு சில சின்ன விஷயங்கள் பண்ணால் போதும். அது எப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இதுதான் என்னோடய லாக் ஸ்க்ரீன். இந்த லாக் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த லாஜிக்கல் இண்டியனோட நியூஸ் இருக்குது. ப்ளஸ் அந்த நியூஸ் கூட கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாகவே நீங்கள் லாக் ஸ்க்ரீனில் அன்லாக் பண்ணுறது உங்களுக்கு எப்படின்னு தெரியும். ஸோ நீங்கள் அன்லாக் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அன்லாக்னு கொடுத்துருக்காங்க, லெஃப்ட் சைடில் ரீடுன்னு கொடுத்துருக்காங்க. பட் ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா 0.05 ருபீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 5 பைசான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த நியூஸை படித்தாலும் உங்களுக்கு 5 காசு கிடைக்கும், அன்லாக் பண்ணாலும் உங்களுக்கு 5 காசு கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு நான் அதை அன்லாக் பண்ண போகிறேன். ஸோ என்னோடய பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 93 ரூபா 10 காசு இருந்திருக்கு. ஸோ இதை நான் ரெஃப்ரெஷ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் அன்லாக் பண்ணதுக்கு உண்டான 5 பைசா என்னோடய அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடுச்சு. ஸோ இது போல் நீங்கள் ஒரு நாளைக்கு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை எத்தனை தடவை அன்லாக் பண்ணுறீங்களோ அவ்வளோ தடவை உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு நான் அதை எவ்வளோ தடவை அன்லாக் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 3 ரூபா, 4 ரூபா, 2 ரூபா. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை அதிக அளவில் அன்லாக் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அமௌண்ட் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். ஸோ என்னோடய லாக் ஸ்க்ரீனில் ஒரு ஆட் இருக்கிறத பார்த்தீங்க. அது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஸ்லைட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இதுதான் அதோட லோகோ. ஏர்ன் ஃப்ரீ ரீசார்ஜ் அப்படின்ற ஒரு app இருக்கும். ஸோ அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண ஆப்பை ஓப்பன் பண்ணி உங்களோட ஃபோன் நம்பரை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த ஃபோன் நம்பருக்கு மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ண முடியும். ஸோ கரெக்டான ஃபோன் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்கள் ஸ்மார்ட் ஃபோனோட லாக் ஸ்க்ரீனில் ஸ்லைட் app ஒர்க் ஆகட்டுமா அப்படின்னு உங்களுக்கு பர்மிஷன் கேட்கும். நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஸோ எல்லாமே ஓகே கொடுத்து நீங்கள் என்டர் ஆன உடனே உங்களுக்கு ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா 0 ருபீஸ் தான் இருக்கும். என்னோட ரெஃபரல் லிங்க் மூலியமாக நீங்கள் இந்த app இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் 5 ரூபா கிடைக்கும். ஸோ அந்த 5 ரூபா வச்சு நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு தடவை 5 ரூபாலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது உங்களோட ஒவ்வொரு அன்லாக்கிங் ஸ்க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூஸ் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் இந்த ஸ்க்ரீனை லாக் பண்ண போகிறேன். இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த நியூஸுக்கும் அன்லாக் பண்ணால் 5 பைசே, ரீட் பண்ணால் 5 பைசே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நியூஸ் பிரகாரம் இது வேறுபடும். ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட்க்கும் அவங்க 5 காசுலேருந்து 10 காசு வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் ஏர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். பட் நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை அடிக்கடி அன்லாக் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே அதிகம். ஸோ இப்போ நான் அன்லாக் பண்ணதுக்கு உண்டான 5 ரூபாய் 5 பைசாவும் என்னோடய அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடுச்சு.
ஸோ இப்போ வந்திருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணுன்னா கெட் ரிவார்டட் கொடுங்க. இந்த கெட் ரிவார்டட்குள்ளே போன உடனே உங்களுக்கு 3 ஆப்ஷன் காமிக்கும். உங்களோட பேக்கேஜ் ப்ரீபெய்டாக போஸ்ட்பெய்டான்னு கேட்குது. ப்ளஸ் உங்களோட ஆப்ரேட்டரை செலக்ட் பண்ணி நீங்கள் அமௌண்ட்டை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ ஏர்டெல் கொடுக்குறேன். ஸோ மினிமம் ரீசார்ஜ் 50 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற ரீசார்ஜ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அப்படி உபயோகமாக இருந்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். இது போல் மேலும் பல டெக் வீடியோஸ் உங்களுக்கு இலவசமாக காத்திருக்கு. வாழ்க tamil, வளர்க டெக்னாலஜி.